மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட சென்னை வந்துள்ள மத்திய குழுவினர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் ஆலோசனை நடத்துகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஷெர்லியிடம் கேட்கலாம். ஷெர்லி, சென்னை உள்ளிட்ட இந்த வடகடலோர 4 மாவட்டங்களில் கனமழை பெய்தது. இதனையடுத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முதற்கட்டமாக வெள்ள நிவாரண நிதியை விடுவிக்க வேண்டும் என்று மத்திய அரசிடம் கோரிக்கை விடுத்து கடிதம் எழுப்பினார். முதலமைச்சரின் கோரிக்கையை ஏற்று மத்திய குழுவினர் கடந்த 2 நாட்களாக மழையால் பாதித்த பகுதிகளை ஆய்வு செய்து தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து ஆலோசனை நடத்த இருக்கிறார்கள். இது தொடர்பான விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்.
மிக்ஜாம் புயல் பாதிப்பு காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஏற்பட்ட பாதிப்பு தொடர்பாக இடைக்கால நிவாரண கோரி முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மத்திய அரசிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் இது தொடர்பாக ஆய்வு செய்வதற்காக நேற்று முன்தினம் மற்றும் நேற்று இன்று காலையும் மத்திய குழுவினர் ஆய்வு செய்தனர். குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் இந்த ஆய்வானது நடைபெற்றது. குறிப்பாக 6 பேர் கொண்ட குழுவில் 2 குழுக்களாக பிரிந்து ஆய்வு செய்தனர். தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் ஆலோசகரான குணால் சத்யார்த்தி தலைமையிலான இந்த குழு 2 தினங்களாகவும் இன்று காலையிலும் சென்னை இருக்கக்கூடிய அந்த 4 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் நேரடியாகவே சென்று ஆய்வு செய்தனர். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் அவர்களது ஆய்வை முடித்துக் கொண்டு தற்போது தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை தற்போது சந்தித்து அவர்கள் ஆய்வு மேற்கொண்டது தொடர்பான விவரங்களை முதலமைச்சரிடம் தற்போது ஆலோசித்து வருகின்றனர். குறிப்பாக 2 நாட்கள் அவர்கள் ஆய்வு செய்வதற்கு முன்பாகவே சென்னை தலைமைச் செயலகத்தில் முன்தினம் தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா தலைமையில் இந்த 4 மாவட்டங்களில் மிக்ஜாம் புயல் காரணமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் என்னென்ன என்பது தொடர்பாக ஒரு காட்சிகள் எல்லாம் காண்பித்து அவர்களுக்கு அந்த பாதிப்பு தொடர்பாக விவரித்தனர். இதனையடுத்து 2 நாட்களும் இந்த பாதிப்புகள் தொடர்பாக அவர்களுடன் அந்த களத்தில் அவர்கள் ஆய்வு மேற்கொள்ளும் போது அவர்களும் உடனிருந்தனர், தமிழக அரசு தரப்பிலான அதிகாரிகளும். இந்த ஆய்வின் போது மத்திய குழுவினர் நமது செய்தியாளர்களிடம் கூறும் பொழுது தமிழக அரசு இந்த வெள்ள பாதிப்பு தொடர்பாக மேற்கொண்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு பாராட்டுகளை தெரிவித்திருந்தனர். அது மட்டுமில்லாமல் சென்னை மாநகரத்திற்கு பெரிய அளவிலான ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் இதற்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்தும் வகையில் ஒரு துயர் தடுப்பு திட்டத்தை குறித்து யோசிக்க வேண்டும் என்றும் அடுத்த முறை இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படாத வகையில் மாநில அரசு ஒரு நீண்ட கால நிலை திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் தற்பொழுது அவர்கள் அந்த ஆய்வினை முடித்துக் கொண்டு முதலமைச்சரை சந்தித்திருக்கின்றனர். தற்போது இந்த 2 நாட்கள் மற்றும் இன்று காலையும் நடைபெற்ற ஆய்வின் அடிப்படையில் அவர்கள் என்னென்ன செய்ய இருக்கின்றனர் என்பது தொடர்பாகவும் அவர்கள் பார்த்த விவகாரங்கள் குறித்தும் தற்போது முதலமைச்சரிடம் அவர்கள் தெரிவித்து வருகின்றனர். இன்று இதனை அடுத்து அவர்கள் இன்று மாலை அவர்கள் டெல்லி புறப்படுகின்றனர். டெல்லி புறப்பட்ட பின்பாக அவர்கள் இந்த ஆய்வு அறிக்கையை மத்திய அரசிடம் சமர்ப்பிக்க இருக்கின்றனர். குறிப்பாக ஒரு வார காலத்திற்குள் இந்த ஆய்வறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்ற தகவல்கள் கிடைத்திருக்கிறது. இந்த ஆய்வறிக்கையின் அடிப்படையில் தான் தமிழக அரசு கேட்டிருக்கக்கூடிய அந்த இடைக்கால நிதியானதை விடுப்பது தொடர்பாக மத்திய அரசு முடிவெடுக்கும். குறிப்பாக இந்த இடைக்கால நிவாரண நிதியாக தமிழக அரசு சார்பாக 5060 கோடி ரூபாய் கோரப்பட்டிருந்தது. இதில் ஏற்கனவே மாநில பேரிடர் நிதியான 450 கோடி, அதாவது முதலே அவர்கள் ஒதுக்கப்பட்ட நிதியும் நமக்கு கிடைத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த புயல் காரணமாக கோரிக்கை விடுத்ததை அடுத்து அந்த இரண்டாம் கட்டமான அந்த மாநில பேரிடர் நிதியையும் மத்திய அரசு விடுவித்திருக்கிறது 450 கோடி. இந்நிலையில் மீதம் இருக்கக்கூடிய தொகைகள் முழுவதுமாக விடுவிக்கப்படுமா என்பது எல்லாம் இந்த ஆய்வு அறிக்கையின் அடிப்படையிலேயே அந்த முடிவானது எடுக்கப்பட இருக்கிறது. தற்பொழுது இவர்கள் என்னென்ன பாதிப்பு இருக்கிறது என்பது தொடர்பாக நேரடியாக ஆய்வு செய்து கணக்கெடுத்திருக்கின்றனர். அதனை அடுத்து தற்போது முதலமைச்சரை சந்தித்து அது தொடர்பாக பேசி வருகின்றனர். சரவணன்.
கனமழை பாதிப்பு குறித்து சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சருடன் மத்திய குழுவினர் ஆலோசனை மேற்கொள்ள நிலையில் இது தொடர்பான விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஷெர்லி.